ஹோபோனோபோனோ ப்ராக்டிஸ்க்கு போகலாமா? ஓகேடா. ஸோ இன்னைக்கு நான் ஹோபோனோபோனோ சொல்கிறேன், சரியா? சரி, எந்த விஷயத்துக்காவது சொல்லணும் அப்படின்னு யாருக்காவது ஏதாவது எய்ம் இருக்கா? எந்த விஷயத்துக்கு சொல்லலாம்? ஓகே, இதுக்கு ஹோபோனோபோனோ நம்ம செய்கிற வேலைக்காக சொல்லலாம், அதில் இறைவன் வந்துருவாங்க. ஓகே, சரி, ஃபைன். ஓம் அமிர்தேஸ்வர நமஹ. இறைவா, இறைவா, பிரபஞ்ச பேராற்றலே, இறை சக்தியே, ஜோதியின் ஸ்வரூபமே, என்னுடைய லட்சியமே. Okay, I am sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry. இறைவா, பல தருணங்கள்ல என்னுடைய வேலையை நான் செய்யாம சோம்பேறித்தனமா இருந்திருக்கேன். அதற்காக I am sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry. எனக்குன்னு நீ ஒரு கடமை கொடுத்துருக்க, அதுவே என்னோட வேலை தான். ஆனா எனக்குன்னு என்ன வேலை இருக்குன்னு ரியலைஸே பண்ணாம இருக்கேன் தெரியுமா? பல சமயங்கள்ல இது ஏன் வேலைன்னு நான் ரியலைஸ் பண்ணாம இருந்திருக்கேன். அதற்காக I am sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry. என்னுடைய கடமையை நான் சரியா செய்யணும்ல. ஆனா என் கடமையை செய்யும் போது என்னுடைய மைண்ட் என்ன தெரியுமா யோசிக்கும்? ஏன் நான் மட்டும்தான் செய்யணுமா? அவங்க என்ன பண்றாங்க? அவங்க செய்யலாம்ல, ஏன் நான் மட்டும்தான் வீட்டை பெருக்கணுமா? என் ஹஸ்பண்ட் நீ என்ன பண்ற அப்படின்னு வேலையில இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, எனக்குன்னு கொடுத்த கடமையை நான் செய்யணும்ல. அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்க கிட்ட போட்டி போடுறதையே ஒரு வேலையா வச்சிருக்கேன் இல்லையா இறைவா, அதற்காக I am sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry. இப்ப இறைவன் கேட்கிறாரு, பேச மட்டும்தான் உனக்கு தெரியுது, செயல்ல என்னைக்காவது நீ காட்டியிருக்கியா? அப்போ பேச்சுக்கு மட்டும் உன்கிட்ட சாரியை கேட்டுட்டு இன்ன வரைக்கும் ஒரு செயல் கூட பண்ணாம இருக்கல்ல இறைவா, அதற்காகவே I am sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry. என்னோட வேலைகள்ல நான் என்னோட வேலையை கரெக்டா செஞ்சுட்டாலே அதற்கான பலன், அதற்கான கிடைக்க வேண்டிய பலன்கள் வந்து எனக்கு கிடைக்கும். ஆனா என்னுடைய வேலைக்கான சரியான பலன் கிடைக்காம இருக்கு அப்படின்னா என்ன பிளேம் பண்றது கிடையாது, என்னை சுத்தி இருக்கிறவங்களை பிளேம் பண்றது, நேரத்தை பிளேம் பண்றது, என்னுடைய நேரம் சரியில்லை, எனக்கு ராசி சரியில்லை, எனக்கு இப்ப நேரம் வந்து கோளாறா இருக்கு, கொஞ்சம் நான் பொறுமையா இருக்கணும் அப்படின்னு. பொறுமையா இருக்கலாம், தப்பு இல்லை, செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டு பொறுமையா இருக்கலாம். ஸோ அந்த விஷயங்களை நான் சாக்கா எடுத்துக்கிட்டு என்னுடைய வேலைகளை நான் செய்யாம இருக்கேன் அப்படின்னா அதற்காக I am sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry. அம்மா வந்து சொல்றாங்க, நம்மளுடைய குருமாதா ஸ்ரீமதி அமிர்தானந்தமயி தேவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடவுள்கிட்ட நம்ம எப்படி பிரார்த்தனை பண்ணணும்னா, இறைவா என்ன சோம்பேறியா மட்டும் வச்சிருக்காத, வேலை வெட்டியே செய்யாத ஒரு பர்சனா மட்டும் என்னை வச்சிருக்காதன்னு பிரார்த்தனை பண்ணணுமா. அப்போ எனக்கு எப்பயாவது எனக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இரு இறைவா, என்னை பிஸியாவே வச்சுக்கோ, உன்னை நினைக்கிற நேரம் தவிர்த்து, மெடிடேஷன் பண்ற இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்கள்ல என்னை நீ பிஸியாவே வச்சிரு, என்னை சும்மாவே உட்கார விடாதன்னு பிரார்த்தனை பண்ணணுமா.
ஆனா நம்ம அந்த மாதிரி, அதாவது அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்றாங்க. அப்போ எந்நேரமும் பிஸியா இருக்கணும்ன்றது ஒரு எய்மா இருக்கணுமா. ஆனா நம்ம பிஸியா இருந்தாலும் கவலைப்படுறோம், கரெக்டா? பிஸியே இல்லை அப்படின்னாலும் அப்படியே வெட்டியா இருக்கும். ஆக்சுவலி அதுதான் ரூல்ஸ்ன்றதே தெரியாம இருக்கும், கரெக்டா? எந்நேரமும் வேலை செய்யணும் அப்படின்றது தான் இந்த உலகத்துடைய நியதின்றதே நம்ம தெரியாம இருக்கோம் இல்லையா? அதற்காக I am sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry. அந்த வகையில பார்க்க போனா நான் வேலை செய்யறது கரெக்டு தானே. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், நான் மட்டும்தான் வேலை செய்யறேன், இவங்கெல்லாம் எவ்வளவு ஜாலியா இருக்காங்க, நான் மட்டும் ஏன் வேலை செய்யணும்னு அவங்கள கம்பேர் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய வேலையை குறைக்கிறதுக்கு பாக்குறோம் இல்லையா? அதற்காக I am sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry. எல்லாரும் வேலையையும் இழுத்து போட்டு பண்ணுலாம் இங்க சொல்லலை. எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியா செய்யணும்னு மட்டும்தான் இங்க சொல்றாங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை அது வீட்டு பெருக்கிற வேலையா இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல போய் உட்கார்ந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குற வேலையா இருந்தாலும் சரி, எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் எந்த ஒரு அலுப்பும் இல்லாம சோம்பேறித்தனம் இல்லாம செய்யணும் இல்லையா? அதுவே என்னுடைய கடமையா எடுத்து நான் செய்யணும். அதற்கான பலனை எதிர்பார்க்கவே கூடாது. எந்த வேலை செஞ்சாலும் பலன் எதிர்பார்க்கிறோம். அதற்காக I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry. என்ன பலன் எதிர்பார்ப்போம்? எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு குக்கிங் பண்ணா கூட வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களா? அவங்க சொல்றாங்களோ சொல்லல, அது அடுத்தது எதிர்பார்க்கிறோம்ல. யாராவது ஒருத்தர் நல்லா இருக்குன்னு சொன்னா நல்லா இருக்கும்ல, எப்படிப்பா இருக்கு, ஏன் அந்த கேள்வி? அவங்களா சொன்னா சரிதான், நம்ம ஏன் எதிர்பார்க்கணும்? எதிர்பார்க்கறது தவறு. எந்த வேலையா இருந்தாலும் சரி. இப்ப நான் ஒரு யூடியூப்ல வந்து ஒரு போடுறேன், ஒரு கமெண்ட் போடுறேன், சாரி ஏதோ ஒன்று போடுறேன் அப்படின்னா உடனே நான் என்ன பண்றேன், எதிர்பார்க்கிறேன். கரெக்டா வியூஸ் வருதா, கமெண்ட்ஸ் வருதா, எதுக்கு அந்த எதிர்பார்ப்பு? தவறு தானே, எனக்கு அது தேவையில்லை. ஆஃபீஸில் ஒர்க் பண்றவங்களுக்கு ஐயோ மேனேஜர் என்ன சொல்ல போறாருன்னே தெரியலையே, எதுக்கு அதை எதிர்பார்க்கணும்? அவர் திட்டினாலும் ஓகே தான், நல்லா இருக்கு சொன்னாலும் ஓகே தான். என் கடமையை நான் செஞ்சுட்டேன், இதோடைய result என்னை காரி துப்புனாலும் சரி, என்னை சந்தோஷமா கட்டி அணைச்சாலும் சரி, I don't care. இது ரெண்டுமே என் மனசை பாதிக்க போறது கிடையாது. என்னை வந்து திட்டுனாலும் எனக்கு காய வர போறது கிடையாது, என்னை ரொம்ப பாராட்டினாலும் ஓவரா தலை மேலே ஏறி நான் உட்கார போறதும் கிடையாது. நான் யதார்த்தமா எடுத்துக்க போறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், இறைவனுக்கே சமர்ப்பணம். நான் ஒண்ணுமே பண்ணலப்பா, போற்றலும் இறைவனுக்கே தூற்றலும் இறைவனுக்கே, அப்படிதானே இருக்கணும். ஸோ இதான் கரெக்டான ப்ராசஸ். அப்படி நான் இல்லாம இருந்திருக்கேன் அப்படின்னா இறைவா I am sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, please forgive me.
இப்போ தேங்க்யூக்கு போகலாம். இறைவா, I thank you, I thank you, I thank you, I thank you, I thank you. என்னையும் நம்பி நீ வேலை கொடுத்துருக்க பார், அதற்காக I thank you. என்னையும் நம்பி நீ என்னை கருவியாக பயன்படுத்துகிற பார், அதற்காக I thank you. என்னை நம்பி கொடுத்த வேலையை இது வரைக்கும் நான் சிறப்பாக செய்யறதுக்கு நீ தான் காரணமாக இருந்திருக்க, அதற்காக I thank you. என்னால் இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்ச வேலையை பல விஷயங்களை நான் செஞ்சிருக்கேன்னு சொல்லக்கூடாது, பட் என்னை வந்து நீங்கள் ஆட்கொண்டு செஞ்சிருக்கீங்க. எனக்கே சம்டைம்ஸ் ஷாக்கிங்காக இருக்கும், நம்ம எப்படி இதெல்லாம் செஞ்சு முடித்தோம் அப்பயே தெரிஞ்சிடும். இதெல்லாம் நம்ம எப்படி செஞ்சு முடிச்சோம் யோசிக்கும் போது எனக்கு தெரிஞ்சிடும், அது சத்தியமாக நான் கிடையாது, எனக்குள்ளே இருக்கிற இறைவன் மட்டும்தான் அதை பண்ணியிருக்காருன்ட்டு. ஸோ அதற்காக இது வரைக்கும் என் மூலமாக நீங்கள் தான் செஞ்சிருக்கீங்க, அதற்காக நன்றி. இதெல்லாம் என்னால் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்ச வேலையை கூட நீங்கள் செஞ்சிருக்கீங்க இறைவா, அதற்காக நன்றி. என்னையே அறியாமல் என்னை ஆட்கொண்டு பல வேலைகளை நீங்கள் செஞ்சு முடிச்சிருக்கீங்க இறைவா, அதற்காக நன்றி. சம்டைம்ஸ் எனக்கு வந்து உடம்பே முடியாமல் இருந்திருக்கு, அந்த சமயத்தில் கூட சில வேலைகளை நீங்கள் எடுத்து பண்ணியிருக்கீங்க, அதற்காக நன்றி. என்ன அறியாம பல செயல்களை நான் வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கேன் இல்லையா, அதற்காக அதை செஞ்சது நீங்கள் தான். ஸோ அதற்காக நன்றி. என்னையும் நம்பி வேலை கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு நன்றி. ஓகே, ப்ளஸ் எனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை, சில வேலைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள்ல என் மனசுக்கு பிடிச்ச வேலையை நீங்க கொடுத்துருக்கீங்க, அதற்காக நன்றி. இப்போ நான் போற ஜாபா இருக்கட்டும், வீட்டில் இருந்து வேலை செய்யறதா இருக்கட்டும், இது எல்லாமே என் மனசுக்கு பிடிச்ச வேலைகள். என் மனசுக்கு பிடிச்ச வேலைகளை நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க இல்லையா, அதற்காக இறைவா ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய வேலையின் மூலமா என்னுடைய எப்படி சொல்றது, நான் வந்து ஒரு தனித்துவமா விளங்கிட்டு இருக்கேன், அதற்காக நன்றி. என்னுடைய வேலையின் மூலமா என்னை சுத்தி இருக்கிறவங்க என்னை மரியாதையா பாக்குறாங்க, அதற்காக நன்றி. என்னுடைய வேலையின் மூலமா என் கைக்கு சில பணங்கள் வருது, அதற்காக நன்றி. என்னுடைய வேலையின் மூலமா என்னுடைய சொந்த காலில் என்னால் நிற்க முடியுது, அதற்காக நன்றி. அது வீட்டு வேலையா இருந்தாலும் சரி, நான் செஞ்சாதான் அந்த இடத்துல கிளியர் ஆகுது இல்லையா, அப்ப எனக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குதுனே, அதற்காக நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய வேலைக்கு நன்றி. என்னுடைய வேலையை நான் விரும்புறேன், என் வேலையை நான் என்னைக்குமே வெறுக்கக்கூடாது. ஸோ I love you. இப்போ I love you சொல்லலாம். என்னுடைய வேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய வேலை மூலமா என்னுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நான் கத்திருக்கேன். I love you, I love you, I love you. என்னுடைய வேலையை நான் ரசிச்சு ரசிச்சு இன்பமா பண்றேன். I love you, I love you, I love you. என் வேலையில அந்த நாலேஜ் இருக்குல்ல, இந்த வேலைக்கான நாலேஜ் இருக்குல்ல, அந்த நாலேஜ் எனக்கு கொடுத்தது யாரு? இறைவன் தானே. அதற்காக I love you, I love you, I love you. என்னோட வேலையில எனக்கு அந்த நாலேஜ் இருக்கு அப்படின்றதுனால தானே அந்த வேலையில என்னை உட்கார வச்சிருக்காங்க. என்னை சுத்தி இருக்கிறவங்க, கடவுளும் உட்கார வச்சிருக்காரு, என்னை சுத்தி இருக்கிறவங்க அதனால தானே உட்கார வச்சிருக்காங்க. அப்ப எனக்கு ஏதோ ஒண்ணு இருக்குல்ல, அதற்காக I love you, I love you, I love you.
என்னுடைய வேலையின் மூலமா நான் எவ்வளவு விஷயங்கள் கத்திருக்கேன், நான் நிறைய விஷயங்கள் கத்திருக்கேன். அதற்காக I love you, I love you, I love you. என்ன அடுத்த நிலை உயர்த்துறதுக்கு என்னுடைய வேலை எனக்கு ரொம்பவே எடுத்துக்காட்டா இருந்திருக்கு, ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதற்காக I love you, I love you, I love you, I love you, I love you. என்னுடைய வேலையை நான் நேசிக்கின்றேன். I love you. என்னுடைய வேலையை கொடுத்த என்னுடைய இறைவனுக்கு I love you. என்னுடைய வேலையை எல்லாரும் ஏத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு I love you. என்னுடைய வேலையில இனிமேலுக்கு நான் இன்னும் அழகா கான்சென்ட்ரேட் பண்ண போறேன். என்னுடைய வேலையை குறை சொல்றதோ, இல்லை எல்லாரும் ஏன் நான் இவ்வளோ நேரம் வேலை செய்யறேன்னு கவலைப்படுறதோ, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் இல்லாம இனிமேலுக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த வேலையை சந்தோஷமா செய்ய போறேன். அது ஒரு இறைவனுக்கு செய்யற சேவையா நினைச்சு செய்ய போறேன். நானும் சேவை செய்யறேன் அப்படின்ற மனப்பான்மையில என்னுடைய வேலையை நான் செய்ய போறேன். இறைவனுக்கு செய்யக்கூடிய சேவையில இதுவும் ஒன்று அப்படின்ற மைண்டை அதுல நான் ஃபிக்ஸ் பண்ண போறேன். அப்ப நம்மளால நிம்மதியா பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதற்காக I love you, I love you, I love you. I am sorry, please forgive me, I thank you, I love you. Okay.